பல நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த JanaNayagan படத்தினுடைய Audio Launch Malaysia வில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய க்ரௌடை Vijay கூட்டியிருக்கிறாரு அப்படின்னு அந்த நிகழ்ச்சிக்கு போனவங்க, அந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க எல்லாரும் தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே நடிகர் சங்கம் அங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை இதே இடத்துல நடத்தியிருக்கு. ஆனாலும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவங்க கூட்டினதே இல்லை. முதல் முறையாக இவ்வளோ பெரிய கூட்டம் விஜய்க்காக திரண்டு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. முக்கியமாக பக்கத்து நாடான சிங்கப்பூர்லேருந்து தரை மார்க்கமாகவே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கார்கள் வந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவ்வளவு பெரிய வரவேற்பை உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் அங்கே வந்து விஜய்க்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில் Vijay என்ன பேச போகிறாரு அப்படின்னு அவ்வளவு ஆர்வத்தோடு காத்திருந்த ரசிகர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அவர் பேசியிருக்கிறாரு. நம்ம ஊர் டயத்துக்கு ஒரு பன்னெண்டரை மணிக்கு அவர் பேசுனதாக சொல்கிறாங்க. இங்கே என்ன நேர கட்டுப்பாடுகள் இருக்குது, பத்து மணிக்குள்ள நிகழ்ச்சியை முடிக்கணும் அப்படின்லாம் இருக்கும். அங்கே அந்த ட்ரிபியூட்டு விழாவாகவே அதை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு பன்னெண்டரை மணி வாக்கில் மைக்கை பிடிச்ச Vijay வந்து ஒரு இருபது நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சில் ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ Vijay Malaysia வில் வந்ததில் பணமழை கொட்டினதாக சொல்கிறாங்க. அதான் மில்லியன் கணக்கில் டிக்கெட்டு விற்பனை ஆகிருக்கு. அதாவது அந்த தொகை இருக்கு இல்லையா, வசூல் தொகை, அது வந்து மில்லியன் கணக்கில் வந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்கேருந்தெல்லாம் பணம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒற்றை முகத்திற்கு எவ்வளோ பெரிய மரியாதை, எவ்வளோ பெரிய ஈர்ப்பு அப்படிங்கிறது கேட்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்தார். ஷங்க்ரி லா அப்படிங்கிறது தான் அந்த ஹோட்டலுடைய பேர். ஒரு பெரிய காமெடியை பாருங்கள். Vijay வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி வரும்பொழுது கார் மார்க்கமாக வரும்போது நீங்கள் நின்று பார்த்துடலாம். ஆனால் விஜயை இன்னும் பக்கத்தில் நீங்கள் பார்க்கணும்னா ஒரு ரெண்டாயிரம் ரிங்கிட் கொடுங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹாலை ஒதுக்குறோம், அந்த ஹாலுக்கே Vijay வந்து உங்களுக்கு கையை காமிச்சிட்டு போவாருன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை ஒரு ஹாலில் உட்கார வச்சுருக்கிறாங்க அந்த ஷாங்க்ரிலா ஹோட்டலில். அதை அவங்கள கடந்து தான் அவர் வந்து அவர் ரூமுக்கே போக வேண்டியதாக இருந்தது. அப்போது அவர் அங்கே வந்து பலரையும் கையெல்லாம் காமிச்சு, உங்களுக்கு தெரியும், நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, ஒரு வயதான பெண்மணி Vijay கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு அவங்க சொல்ல அவரே கிட்ட வந்து அந்த அம்மாவை அப்படியே கட்டி பிடித்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். எம்ஜிஆர் ஞாபகத்துக்கு வந்துட்டார் எனக்கு. அவர் வந்து இப்போ ரொம்ப வயதானவர்களை அப்படியே எவ்வித பாகுபாடும் பார்க்காம அப்படியே அவங்க ரொம்ப ஏழை கிழவிகளாக இருப்பாங்க, அப்படி கட்டி பிடித்து அப்படி ஒரு அந்யோன்யமாக அவர் இருப்பார். அவங்க வந்து ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாமல், அந்த நிற வேறுபாடு இல்லாமல் அப்படி வந்து அந்த அன்பை எம்ஜிஆர் எப்படி செலுத்துவாரோ கிட்டத்தட்ட அப்படி தான் அந்த புகைப்படத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருந்தது. அந்த பெண்மணியும் ஆயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரிங்கிட்டு கொடுத்துட்டு உள்ளே வந்தவங்க.
அதன் மூலமாகவே ஒரு பெரும் தொகை அங்கே வந்ததாக சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த ஆடிட்டோரியத்தை சுற்றி இருந்த கடைகள், ஒரு கடைக்கு இருபதாயிரம் ரிங்கிட்டு வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து பல கோடி வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து Vijay போகிற இடமெல்லாம் வசூல் மழையை பொழிஞ்சிட்டே போயிருக்கிறாரு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒரு கொடை கதை வேறு சொன்னார். மழை பொழியும் போது நீங்கள் வந்து ஒருத்தட்ட ஒரு கொடையை கொடுத்தீங்கன்னா அந்த கொடை எப்படி நமக்கு வீடு வந்து சேருதுங்கிறத ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருந்தார். இந்த குட்டி கதைகளின் மூலம் அவர் என்ன நீதியை இந்த மக்களுக்கு சொன்னார், அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மேடையில் வந்து அவர் அஜித்தை குறிப்பிடும்போது ஒரு கைத்தட்டல் வந்தது பாருங்கள். அப்படியே சும்மா அது வந்து தமிழ்நாட்டில் கேட்டிருக்கோம், அங்கே கத்துற சத்தம். மக்கள் வந்து, அதாவது Vijay ரசிகர்கள் தான் அங்கே வந்திருக்கிறாங்க, இருந்தாலும் அவருடைய நேரடி போட்டியாளரான ஒரு அஜித்தின் பேரை அங்கே சொல்லுவேன், பேரை கூட அவர் சொல்லல. Malaysia ன்னொன்னே என்னுடைய நண்பர் நடித்த பில்லா ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவ்வளோ பெரிய கைத்தட்டல், அவருடைய நண்பர்னு சொன்னதுக்கு அவ்வளோ பெரிய கைத்தட்டல். ஆனால் அந்த நண்பர் ஏன் அந்த நிகழ்ச்சிக்கு வரலை? பல பேர் இங்கே உட்காந்து அஜித் வராரு அஜித் வராருன்னு கதை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே நான் சொன்னேன், வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த மேடையில் Vijay தான் ஹீரோ. அங்கே வந்து இன்னொருவர் வரும்பொழுது அந்த அட்டென்ஷனே டோட்டலாக மாறும். அதை பெரும்பாலும் ரெண்டு பேருமே விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். அஜித் வந்து அங்கே ரேஸில் இருக்கார், அப்போ கட்டாயமாக அவர் வந்து வந்து தானே ஆகணும் அப்படின்லாம் பல பேர் அவங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் விதைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பதினேழாம் தேதி அஜித் அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். இவர் வர்றாருங்கிறதுக்காக அவர் கிளம்புனா தான் நம்ம எடுத்துக்க வேண்டாம், அவருடைய வேலை முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அந்த கார் ரேஸ் தொடர்பான ஒரு டாக்குமெண்ட்ரியை அங்கே எடுத்திருக்காங்க. ஒரு காரையே அங்கே செட்டு போட்டுலாம் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அந்த கார் வந்து அந்த இதில் வீடியோ கேம்ஸில் நம்ம ஒரு கார் ஓட்டுவோம் இல்லையா, அது வளையும் நெளியும் அப்படி குலுங்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு காரை ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து சிறுத்தை சிவா சில வீடியோஸ் எல்லாம் எடுத்து அங்கேயே ஆறு மணி நேரம் உட்காந்து டப்பிங் பண்ணிவிட்டு பதினேழாம் தேதி கிளம்பி அவர் போயிட்டார். ஆனாலும் அவர் பர்சனலாக வந்து Vijayக்கு ஒரு வாழ்த்து சொன்னதெல்லாம் தகவல் இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் Vijay பேசுனது ஒரு பெரிய ஹைலைட்டாக இருந்திருக்கு. ரொம்ப மனதை தொடுவது மாதிரிலாம் அவர் பேசியிருக்கிறார். முப்பது வருஷமாக நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, இனிமேல் ஒரு முப்பத்தி மூணு வருஷம் நான் உங்கள் கூட இருக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது அரசியலை மனசில் வச்சுட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த முப்பத்தி மூணு வருடம் அவர் எப்படி நம்ம கூட இருக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்காலம் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம். பட் இந்த நிகழ்வில் அவர் பேசுனது வந்து நிறைய பூடகங்களாக பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அவருக்கு அரசியல் பேசக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகள்லாம் விதித்தாங்க பாருங்கள். அங்கே கொடியை காமிச்சு ஒருத்தனை கூட்டு போயிட்டாங்க ஸ்டேஷனுக்கு, வா தம்பி அப்படின்ட்டு. அதாவது இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தும் ஒருத்தர் வந்து தவெக கொடியை காட்டுறாருன்னா அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும்னு தெரிஞ்சு தானே காமிப்பார். அப்போ அதையெல்லாம் தாண்டி Vijay மீது நான் அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்வதற்கெல்லாம் Vijay என்ன பரிகாரம் பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் அந்த மேடையில் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாமே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்வை கொடுத்துருக்கோம். நான் உங்களோட ஒரு முப்பத்தி மூணு வருஷம் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இது வரைக்கும் தமிழ் எனக்கு சோறு போட்டுச்சு, நான் இனிமேல் தமிழுக்கு சோறு போடுறேன்னு வைரமுத்து சொன்னார்ல, அப்போ பல பேர் அதை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
பட் இன்னைக்கு Vijay சொல்வதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. ஏன்னா மக்கள் பணியை தான் அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் அரசியல்வாதியாக அதை சொன்னாரா, சினிமா நடிகராக இதை சொன்னாரான்னு தெரியல. போகிற வர்றவங்களாம் நமக்கு போட்டி கிடையாதுன்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாரு. இந்த போகிற வர்றவங்க லிஸ்ட்டில் Sivakarthikeyan வராரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ parasakthi தான் வந்து jananayagan உக்கு பெரிய போட்டி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிம்பத்தை இங்கே கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே நாளில் வந்து jananayagan ஐ எப்படியாவது அடித்து ஒடிச்சு காலி பண்ணிடணுங்கிற எண்ணத்தோடெல்லாம் வருது. ஸோ இதையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு தான் Sivakarthikeyanuக்கும் சேர்த்து கேட்குற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறாரு, போகிறவங்க வர்றவங்கெல்லாம் நமக்கு எதிரி கிடையாது அப்படின்ட்டு. அது அரசியலுக்கும் பொருந்தும். ஏன்னா அரசியல்லையும் இந்த போகிற வர்ற கும்பல் ஒன்று இருக்குது. அது வந்து பொழுதன்னைக்கும் Vijay யை திட்டுறது தான் அதுக்கு வேலை. Vijay நின்னா திட்டம், நடந்தால் திட்டம், படுத்தா திட்டம், அது தத்துவங்களாக பொழியும். ஸோ அந்த கும்பலையும் சேர்த்து தான் ஒரு அடி அடிச்சுட்டு போயிருக்கிறார் Vijay. அப்போ அரசியல் பேசாதுன்னு Malaysia கவர்மெண்ட் சொன்னால் கூட உங்களுக்கு புரியாத எங்களுக்கு மட்டுமே புரிந்த ஒரு அரசியலை நான் பேசுகிறேன்னு Vijay பேசியிருக்கிறாரு. இதுதான் என்னுடைய கடைசி Audio Launch அப்படின்னு அவர் சொல்லும்போது அங்கே இருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் ரொம்ப எமோஷன் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் நாசர் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சினிமாவை விட்டு போகக்கூடாது, நீங்கள் சினிமாவுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் அரசியலுக்குள்ளே போகலை. என்ன இப்போ நாசர் மாதிரி மிக முக்கியமான நடிகர்கள் அரசியல் பேசவும் முடியாது, அவர் ஏதாவது பேசுனா பெரிய சர்ச்சையாக மாறும். ஆனாலும் அவருடைய விருப்பத்தை அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி பலருக்கு தெரியாமல் அவர் செய்கிற உதவிகளெல்லாம் அங்கே அவர் குறிப்பிடுறாரு. முக்கியமாக அவருடைய மகனை மீட்டெடுத்ததே நீங்கள் தான் அப்படின்லாம் அவர் சொல்லும் பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதாவது நமக்கு தெரியாத பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது பாருங்களேன். ஸோ அது ஒன்று. அப்புறம் ஒரு ஒரு கோடி ரூபா நடிகர் சங்கத்துக்கு நன்கொடை கொடுத்தது நம்ம ஏற்கனவே வலைப்பேச்சில் சொல்லியிருந்தோம். அப்புறம் அந்த வலைப்பேச்சில் நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தோம். என்னென்னா, Vijayக்காக ஒரு ட்ரிபியூட் சாங் வந்து anirudh பிரத்யேகமாக போட்டிருக்கிறாரு. அது படத்தில் இடம்பெறும், இங்கே ஸ்டேஜ்லேயும் அதை வந்து ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது நடந்துச்சு. anirudh அந்த பாடலை பாட பாட மக்கள் வந்து அப்படியே ரொம்ப எமோஷன் ஆகி பார்த்துட்டு இருக்கும்போது நான் கண்கலங்கள்லாம் மாட்டேன் அப்படின்னு Vijay சொல்லியிருக்கிறாரு. அதுக்கும் பயங்கரமான கைத்தட்டல். இதில் என்ன நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, சினிமாவை விட்டு Vijay போனால் கூட அரசியல்வாதியாக அவர் தொடர்ந்து மக்களோடு பயணம் பண்ண தான் போகிறார். அவர் ஒரேடியாக துறவரம் பூண்டு நாட்டை விட்டே போகல. இப்போ கமல் சொன்னார்ல, நான் நாட்டை விட்டே வேறு நாட்டில் போய் வாழ போகிறேன்னு. ஸோ அந்த மாதிரிலாம் அவர் முடிவெடுக்கலை. அன்றைக்கி கமல் சொன்னப்பையும் இதே எமோஷன் திரையுலகத்தில் இருந்துச்சு. பல பேர் வந்து அங்கே திரண்டு போய் கமல் பக்கத்தில் நின்னாங்க. பல ஊர்கள்லேருந்து ரசிகர்களை அவங்க சேர்த்து வச்ச பணமெல்லாம் கமலுக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் அவர் திருப்பி அனுப்பிட்டு இருந்தார். ஏன்னா இந்த பண கஷ்டத்தினால தானே நீ நாட்டை விட்டு போகிற, நான் தர்றேன் உனக்கு அப்படின்னு ரசிகர்கள் பண்ணாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கி Vijay திரையுலகத்தை விட்டு நான் போகிறேன்னு சொல்கிறது ஒரு புறம் அவருடைய ரசிகர்களுக்கு எமோஷனாக இருந்தால் கூட, இனிமேல் அடிக்கடி மக்களை சந்திக்க வரத்தானே போகிறாரு. அப்போ நீங்கள் வந்து ஒரு கண்ணீர் விட்டு கவலையோடு அவரை வழி அனுப்ப வேண்டிய அவசியம்லாம் இல்லை. யார் யாரோ அந்த நிகழ்ச்சியில் பேசினாங்க. அதில் முக்கியமாக விஜயினுடைய மனதிற்கு நெருக்கமாக இருக்கிற atlee, நெல்சன், lokeshkanagaraj இவங்கெல்லாம் பேசினாங்க. ஃபைனலாக வந்து படத்தினுடைய இயக்குனர் ஹெச் வினோத் அவர் ரொம்ப அதிகம் பேசலை. எப்போவுமே அவருடைய சுபாவமே அதுதான். அவர் வளவளன்னெலாம் பேச மாட்டார். அவருடைய படம் பேசும் எப்போவுமே. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இது வந்து Thalapathy படம், முழுக்க முழுக்க உங்களுக்கு பொழுதுபோக்குக்கான ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஹெச் வினோத் வந்து கொஞ்சமாக பேசினாலும் நறுக்குன்னு மண்டையில் குட்டுற மாதிரி ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறார். வேறொரு படத்தை நீங்கள் கொண்டு வந்து இந்த படத்தை அடிச்சிடலான்னு நினைக்காதீங்க, இந்த படத்தினுடைய தன்மையே வேற அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஹெச் வினோத் சொன்ன மாதிரி இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும். பல பேர் இங்கே கணக்கு போட்டு இந்த படத்தினுடைய வசூலை குறைச்சிடணும் அப்படின்லாம் சொல்லி சில முடிவுகள்லாம் எடுக்கும் பொழுது அது எல்லாத்தையும் முறியடித்து அந்த படம் ஓடுங்கிற நம்பிக்கையை ஹெச் வினோத்தினுடைய பேச்சு ஏற்படுத்துச்சு. எப்போவுமே ஒரு டைரக்டர் தன் படத்தை ஓடும்னு தான் சொல்லுவார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்குள்ள ஒரு உண்மை இருந்ததை நம்மளால் புரிஞ்சுக்க முடிந்தது. ஃபைனலாக Vijay வந்து ஒரு விஷயத்தை அந்த இடத்துல நினச்சி பார்த்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பு குருவி படத்தினுடைய ஷூட்டிங்காக Malaysia போயிருந்தார் Vijay. அங்கு உதயநிதியும் அவரும் அப்படி கலகலப்பாக பேசி கொண்டாடி மகிழ்ந்த காலங்களெல்லாம் அங்கே சினிமா தொடர்பான நண்பர் ஒருத்தர் எனக்கு ஷேர் பண்ணார். சார், அன்னைக்கு அவர் வரும்பொழுது இருந்த Vijay இன்றைக்கி இல்லை சார். அன்னைக்கு நான் அவரை பார்க்கும்பொழுது அவ்வளவு உதயநிதி அவரும் அப்படி கலகல கலகலன்னு பேசி அரட்டை அடித்து பயங்கரமாக அந்த காரில் வெகு தூரம் போவோம் நாங்கள். அப்போ போகும்பொழுது அவ்வளவு அரட்டை அடிச்சுட்டு வருவாங்க அவங்க. இன்றைக்கி வந்து Vijay வந்து ஒரு பக்குவமான மனிதராக மாறி இருக்கிறாரு. அவர்கிட்ட மக்களோடு நெருங்கி பழகணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் ஒரு பக்குவமாக பார்க்குற அளவுக்கு அவர் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக மாறி இருக்கிறார் சார். எனக்கு ஒரு பெரிய மாற்றமாக இருந்தது அப்படின்னு சொன்னார். பாருங்களேன், பல வருடங்களுக்கு முன்பு உதயநிதியை ஒரு நண்பராக கொண்டு Malaysia மண்ணை மிதித்த Vijay இன்றைக்கி அவரை எதிரியாய் வச்சுக்கிட்டு அதே மலேசிய மண்ணை மிதிச்சிருக்கிறாரு. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்களேன். அந்த வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவு வித்தியாசங்கள், எவ்வளவு அதிரடி திருப்பங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது பாருங்களேன். இப்போ எதிர்கால அரசியலும் உதயநிதி வர்சஸ் Vijay அப்படின்னு தான் போக போகுது. எப்பயாவது ஒரு முறை நாம் Malaysia போனோமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிப்பாங்களா? பேசுகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? வெயிட் பண்ணி பார்ப்போம்.